உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம்
বাইক দেখো প্রস্তুতি দেখো শুরু করে তুমি।
ரகசியம் அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
பெண்ணே, என்னை விட்டு ஓடி போக முடியுமா? என்னை முடியுமா? நம் இருவர் என்ன ஒருவர் தெரியுமா? தெரியுமா?
என்ன விட்டு ஓடி போக முடியுமா? போக முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் என்று தெரியுமா?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? தெளி முடியுமா? நம் இருவர் என்ன ஒருவர் என்ன தெரியுமா? தெரியுமா? கண்ணுக்குள்ள புகுந்து கதைக்க சொன்ன பின்னே நெஞ்சுக்குள்ளே என் மனதில் இடம் பிடித்த பின்னே, கண்ணுக்குள்ளே புகுந்து கதைக்க சொன்ன பின்னே நெஞ்சுக்குள்ளே என் மனதில் இடம் பிடித்த பின்னே, அண்ணன் உன்னை தந்தை சம்மதித்த பின்னே, சம்மதித்த பின்னே ஒரு மகனாக நாம் ஒன்று கூடி வாழலாம்.
என்ன விட்டு ஓடி போக முடியுமா? ஓட முடியுமா? நான் இருவர் அல்ல ஒருவர் என்று தெரியுமா? தெரியுமா?
அது மட்டும் இல்ல, நீ வருகின்ற போது நடக்கின்ற போது எப்படிமா? அது மட்டும் இல்ல, நடக்கின்ற போதுமா எப்படி பார்த்தாலும் உன் அழகை பார்த்தாலும் என்னை போல் இருக்க முடியும். அன்ன போலை நடை நடத்தி வந்து என் அருகனோடு நாணத்தோடு குனிந்து, அன்ன போல நடை நடந்து வந்து என் அருகனோடு நாணத்தோடு குனிந்து, கண்களின் நேரம் இது கட்டி அடைக்க முத்தமாக காதல் போது.
என்ன விட்டு ஓடி போக முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் என்று தெரியுமா?
அது ஆனா எத்தனை காலங்கள் இருந்த போதிலும்
உண்மைதானே?
பதினாறு ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருந்தார்.
உண்மைதானே?
இப்படியே இருந்து விட்டார் ஐயா.
ஆமா,
நான் முன்னோர்கள் எல்லாம் கையிலாயம் சென்று ஈசனை பார்த்து அரியவரை வரத்தை பெற்றிருக்கின்றார்கள்.
சென்று உண்மைதான்.
அதனால கைலாயம் சென்று ஈசனை பார்த்து நான் குழந்தை வர பெற்று வருகின்றேன்.
சென்று
ஆ, வருகின்றேன் வருகின்றேன்.
வெற்றியோடு சென்று வாருங்கள். அப்படியே
ஓ நமச்சிவாய,
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் அன்பே நமச்சிவாயம் அருளே நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் மகா
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்
ஓ
அண்ணாமலையை போற்றி.
ஏய், இது சண்டகல் சேவனம்.
ஆ, சண்டைக்கு போறியா?
நான் இல்ல பைத்தியக்காரன் நானு.
ஓ, சண்டை காசி வேணுமா?
சண்டகல் சேவனம்.
சரி.
இந்த சண்டகல் சேவனத்தை சண்டகல் முனிவர்.
ஆ, ஓஹோ,
நான் சிவனை குறித்து தவறுக்கு போறேன்.
சரி. உன் தலத்தை யாரும் கழிக்க மாட்டாங்க.
யாரும் வந்தா சொல்லு. ஓம் நமச்சிவாய.
ஓ நமச்சிவாய மகாதேவா. பக்தர்கரும் ஐயனே சிவமே பாதுகாரும் ஐயனே.
பக்தர் கரும் ஐயனே சிவனே, பாதுகாரும் ஐயனே. பக்தர் கரும் ஐயனே சிவனே, பாதுகாரும் ஐயனே.
ஓ பக்தர்கரும் ஐயனே சிவமே பாதுகாரும் ஐயனே. புத்தி அளிப்பவரே புத்தி அளிப்பவரே சிவமே மூஷிக வாகனே பக்தர்கரும் ஐயனே.
பாதுகாரும் ஐயனே.
காலை வாகனே சிவனே காருண்யமானவனே.
கருணாகரனே சிவனே, கருணமானவனே.
காலை வாகனே சிவனே காருண்யமானவனே. இந்த வேலை
இந்த வேலை
வேலை தவறாமல் உன்னை தேடி பழகுகின்றேன்.
பாதுகாக்கும் ஐயனே,
புத்தியளிப்பவனே சிவனே புதிக வாகனமே.
புத்தியளிப்பவனே சிவனே முதுகவாகனே,
போடு அப்படியே
புத்தியளிப்பவனே சிவனே புதிக வாகனமே. இந்த வேலை தவறாமல்
ஆஹா, இப்ப தள்ளி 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 தள்ளி.
வேலை தவறாமல் பொய் தேடி
மஞ்சள் தரும் ஐயனே, பாதுகாக்கும் ஐயனே.
ஓ நமச்சிவாய் கங்காதரா கைலமலை வாசா முக்கன் படுத்த பரமேஸ்வரா வெள்ளிங்கிரி வேண்டாம். ஓ நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம் வாழ்க நாதன் தாழ்வாழ்க இவை கொள்ளும் என்னைக்கு நீங்காதான் வாழ்க வாழ்க.
ஆனவா ஆனவா ஆனவ மகாதேவா கங்காதரா கைலை வாகனா பார்வைக்கு இடமாக கொடுத்தவா காலை வாகனா. ஓ நமச்சிவாயம் நமச்சிவாயம். அடியேன் வணங்குகிறேன் அன்னவான்.
யாரது? பக்தா வாழ்க வாழ்க. யாரப்பா நீ?
ஐயனே, என் நாடோ மகத தேசம்.
ம்
அதை ஆளுகின்ற மரகத மன்னன் அல்லது குருகாந்தன்
சரி
எனக்கோ திருமணமாகி பதினாறு ஆண்டுகள் ஆகியும் குழந்தை என்பதே இல்லை. அதனால் நான் கையிலாய செல்லா என்று பார்த்தேன். தேடப்பட்ட பொருள் தெருவிலே கிடைப்பது போல நான் கையிலாய பொடிகளே நேரத்திலே தங்களை பார்த்தா ஈசனாக பாதிக்கிறது.
ஐயா பக்தா, நான் ஈசன் கிடையாது. இது சண்டகோசியவனம். இந்த சண்டகோசியவனத்திலே சண்டகோசிய முனிவர் என்று சொல்வார்கள் என்னை.
அப்படி என்றால் ஈசன் இல்லையா?
உனக்கு குழந்தை பாக்கியம் தானே? இல்லை.
நான் நினைத்ததெல்லாம் பாழாகி விட்டதா? ஈசன் என்று உங்கள் பாதத்திலே பணிந்தா இதுவோ சண்ட கௌசிகவனம். இந்த சண்ட கௌசிகவனத்திலே சண்ட கௌசிக முடிவாக வாழ்ந்து வருகின்றேன்.
ஆமா, உனக்கு என்ன குறை?
ஆகவே எனக்கோ மாலை செல்வம் இல்லை அல்லவா?
அதானே.
ஆமா
அதை பார்த்தாயா, ஒரு மாவிருட்சம்.
ஆமா
அந்த மாவிருட்சத்திலே பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை ஒரு கனி கனி காய்க்கும்.
ஆ
அந்த கனி என் கரத்திற்கு வரும்.
ஆ
ஆனால் அந்த கனியை நான் புசித்து நான் வாழ்வது வழக்கம்.
ஆமா.
இருந்தாலும் அந்த கனியை நான் உனக்கு கொடுக்கின்றேன். அந்த கனியால் உனக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும்.
ஏனென்றால் இந்த பதினாறு ஆண்டு காலமாகவே நமச்சிவாய நமச்சிவாயம் என்ற அந்த மந்திரத்தை உச்சரித்து உணவாக உண்டு கொண்டு பனிரெண்டு ஆண்டு கழித்தவுடனே அதை உண்டு எப்போது ஈசனை பார்க்க வேண்டும். நீயும் கற்பு கோடி காலமாக தவமேற்றுக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
அதிலே நான் செய்த வாக்கினை பெருவாக்கியம் தங்களெல்லாம் எனக்கு குழந்தை கிடைத்தால் போதுமானவன்.
ஓம் நமச்சிவாய. ஆனால் இந்த கனியை யார் புசித்தாலும்
இப்போது செல்கிறேன். மனவிழுத்தி நடந்த உழைக்கின்றேன் வருகின்றேன்.
வரக்கானே இன்னும் வரக்கானே தவத்துக்கு சென்ற நாடன் வரக்கானே இன்னும் வரக்கானே.
தவத்துக்கு சென்ற நாதன் வரக்கானே, இன்னும் வரக்கானே. ஈசனை கண்டாரோ என்ன வர பெற்றாரோ? ஈசனை கண்டாரோ என்ன வரம் தந்தாரோ? அறியவில்லை, என்னமோ தெரியவில்லை.
தெரியவில்லை.
தவத்துக்கு சென்ற நாதன் வரக்கானே, இன்னும் வரக்கானோ.
இன்னும் வரக்கானோ.
கையாய் சென்ற மன்னவன் இன்னும் வரவில்லை.
ஆமா அக்கா, தவத்துக்கு சொன்னார்கள் ஒண்ணுமே புரியவில்லை.
என்ன ஆனாலோ ஏதானோ புரியவில்லை.
ஒரு எடுபட்ட பையன் போனாங்க, அவனையும் காண.
அவனா?
அதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
என்னடா ஆச்சு?
மகாராஜா பொண்ணு கேட்கிற மாதிரி இருக்குது.
இருக்குது.
ஆமா, ஏதோ சத்தம் கேட்கின்றது.
பரமானந்தம் ஆனந்தம்
அதான் என்னங்க சென்ற காரியம் காயா பழமா?
தோற்படி வளர்ந்த
பழமா எப்படி?
எப்படி என்றா கைலாயம் செல்லுகின்ற வழியிலே போகின்ற ஒருவர் பார்க்கும் பொழுது சண்டை கவசிகா என்ற வனத்தை பார்த்தேன். அவரை பார்த்தவுடனே அந்த முக்கன் படைத்த பரமேஸ்வரன் வெள்ளியங்கிரி வேந்தன் என்று தெரிந்தது. அவர் பார்த்து விழுந்தேன். விழுந்த உடனே நாயகி சொல்லுமா, அப்பா நீ நினைப்பது போல் நான் ஈசன் கிடையாது, அந்த ஈசனையே பார்க்க வேண்டும் என்று கர்ப்ப கோடி காலமாக தவமேற்றிக் கொண்டிருக்கின்றேன்.
இருக்கின்றேன்.
அதனால் நீ ஈசன் கிடையாது. ஐயா, ஈசன் இந்த வாரத்தில் வென்றுவிட்டு நீதான் என்னை கர்வளிக்க வேண்டும் என்று தெரிவித்தேன். என்ன தெரிவித்தார்? எனக்கோ திருமணமாகி பதினாறு ஆண்டுகள் ஆகியும் குழந்தை என்பதே இல்லை என்று தெரிவித்தேன். அதனாலே அதை எதிர்பார்ப்பு மாவிரிச்சா பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை அந்த மாங்கனி கிடைக்கும்.
அதனாலே
அது பன்னிரண்டு ஆண்டு கிடைத்தவுடனே ஓ நமச்சிவாயம் என்று தாளத்தை முடித்து வந்து கரத்தில் கரத்தை அந்த மாங்கனியப்பட்டது என் கரத்திலே வந்துவிடும்.
கருத்துக்கு வந்து வரும்.
ஆமா, அதை கொண்டு நான் பசி வருகிறேன். எப்போது ஈசன் என்று பார்த்து விழுந்தாயோ இந்த மாங்கனியை தருகிறேன், குழந்தை பாக்கியம் இருக்கும் தெரிவித்தார்கள். இதோ இருக்கின்றது மாங்கனி.
அப்படியா அத்தா? அப்படியே அந்த மாமன் எனக்கு தார்கள் அத்தான்.
எங்க
மகாராஜா,
நீங்க உட்காருங்க. ஒரு அரை மணி நேரம் இந்த சம்ப
ஏண்டி அவரை உட்கார வைக்கிறேன்?
இருமா இருமா,
அக்கா.
நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தானே?
ஆமாட்ட.
ஒரு அரை மணி நேரம் இந்த சம்பவத்துல நீ இடைய வராத.
டேய் என்ன பண்ண போற?
இங்க வா, உனக்கு விளக்கேத்தி வைக்க போறேன்.
விளக்கு நிறைய போற?
ஏய் காவலா, இருந்தாலும் உலகத்திலே தெரிவிப்பாங்க.
ஏம்மா ஆமா,
அரிசியை என் கணவன் கொடுத்தாலும் கொடுக்கலாம், ஆம்பளையான கொடுக்கணும் தெரிவிப்பாங்க.
ஆம்பளையான கொடுப்பாங்கள. ஆமா,
என்ன என் கணவனே என் தங்கைக்கு நான் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டேன்.
நீ எப்பேற்பட்ட ஆளு?
இருந்தாலும் எனக்கு வயசாகிவிட்டது.
ஆமா,
அந்த மாங்கனிய என் தங்கையை சாட்டி விட்டு அழகான ஆம்பளை புள்ள பெற்று என் கையில கொடுத்தா நான் வளர்த்து வருவேன்.
ம் ம்
இருந்தா சந்தோஷப்படுவேன்.
எங்கன்னா இதே இருக்குதா உனக்கு? மண்டையில மூளைக்குதா? அவ சின்ன பொண்ணு, அவ இன்னொரு வாட்டி தவம் செஞ்சு இன்னொரு கனி வாங்கினா கூட அவ புள்ள பெத்துக்கலாம். வயசு ஆவ ஆவ நீ எப்படி புள்ள பெத்துக்குவ? இந்த கனியை விடாத, நீ வாங்கி நீ தான் புள்ள பெத்துக்கணும். ஏன்னா நம்ம வயசுல பிறந்தா தான் அம்மான்னு நம்மள கூப்பிடும்.
ஆமா,
உன் தங்கச்சி வயசுல பிறந்தா அது நம்மளுக்கு சொந்தமா?
இங்க வா.
ஏண்டா அழகு, ஏண்டா நான் தாலி கட்டின வீட்டுக்கு வந்தேன்.
அதானே
என் கணவர் இருந்தாலும் உன்னை நல்லா வச்சிருப்பேன், அவர் இல்லாதாலும் உன்னை நல்லா வச்சிருப்பேன். உன்னை எப்படியா வச்சிருந்தேன் தெரியுமா?
ஆமா அம்மா,
என் கணவருக்கே தெரியல நான் உன்னை வச்சிருக்கிறது. உன்னை ஆசை பாசமா வச்சிருந்தேன்.
அதான் நான் உன் பக்கம், அதான் உன் பக்கம் நானு.
அந்த மாங்கனி நான் மட்டும் தாண்டி சாப்பிடணும் ராஜா. ஆமாண்டா, நீ என் பக்கம் தான். நீ என் குடும்ப குத்து வேக்கி, என் கோவில் என் கோவில் மாட புறாடா, நீ கோவில் மாட புறா.
ஏன்னா ஆமா,
நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு பயம் பயம் கிடையாதுடா. நல்லதா நல்லா வாழ்க்கைய சொல்லு. அந்த மாம்பழத்தை நானே சாப்பிடணும்.
இப்ப அது சொல்லுதே, வயசாகி போச்சு, அதுக்கு என்னத்துக்கு பதினாறு வருஷம் கழிச்சு புள்ள இல்லைன்னு தானே முன்ன கட்டின்னு வந்தது.
உம் ஆமாண்ட.
இப்ப போய் வயசான நேரத்துல அது புள்ள பெத்தா எப்படி இருக்கா?
ஏண்டா அப்படியே வள வள வளர்ந்து கிடக்காது புள்ள.
வள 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 தோல் தோலான்னு கிடக்காதே.
ஏண்டா நான் புள்ள பார்த்தா எப்படி இருக்கு என் பிள்ளை?
நீ
மரக்கட்ட மாதிரி இருக்குட்டா, மரக்கட்ட மாதிரி இருக்கு என் பிள்ளை, உழைக்க மாதிரி இருக்குட்ட.
உலக்க மாதிரி. ஆனா எப்படியா இருந்தாலும் அக்கா தங்கச்சி பாசத்துல விட்டுறாத. உன் பக்கம் அந்த மாங்கனி உனக்கு தான் சொந்தம்.
ஆமாண்டா.
உம்
டேய் காவலா, இருந்தாலும் என் தங்கச்சிக்கு நான் அக்கா தாயில பையா.
வாடா.
என் தங்கச்சி எதெல்லாம் கையில் நீட்டாலோ அதெல்லாம் நான் வாங்கி தருவேன்டா.
வாங்கி தருவு தானே?
நான் கிழிச்ச கோட்டை என் தங்கச்சி தாண்ட மாட்டா.
அதானே.
ஏய் என்ன பண்ற?
இப்ப ஐயோ உனக்கு உன் குடும்பத்துக்கு விலைக்கு ஏத்துறேன்.
ஏத்தி ஏத்தி ஏத்தி.
ஏய் உன் சண்டை அவளா சண்டை வர போறதும் கிடையாது, வரதும் கிடையாது.
அதானே. இது வரைக்கும் உங்க வீட்டுக்காரர் உங்களை அடிச்சதே கிடையாது, உங்களுக்குள்ள சண்டை வந்ததே கிடையாது.
கிடையாது, வந்ததே கிடையாது. ஒரு சின்ன சண்டை கூட வராதுடா.
அதான் அதான்
பாக்குற என் சக்கரைக்கு நாக்கு மேல பல்ல போட்டு ஒருத்தி ஒண்ணு பேசக்கூடாது. என் குடும்பத்துல நாங்க விட்டு கொடுப்பேன்.
அக்கா
எங்க அக்கா எனக்கு விட்டு கொடுப்பா, அவளுக்கு நான் விட்டு கொடுப்பேன்.
அதான்
கணவனே விட்டு கொடுத்தா எனக்கு எங்க அக்கா. இந்த மாங்கனி விட்டு தர மாட்டா எனக்கு.
ஏண்டா
அந்த மாங்கனி தருவாடா.
அதானே.
ஏண்டா? ஆமா, நல்ல நேரத்துல நல்ல ஒரு வேலை சொன்னேன்.
ஆ.
எருமாட்டு கோமே எக்கிட்டு உதவுமா?
எப்படி உதவும்?
நம்ம ஓரத்துல பிறந்தாதான் அம்மான்னு கூப்பிடுறா.
நம்மள அம்மான்னு கூப்பிடுவோம்.
அவ ஓரத்துல பிறந்த
அத அது சின்ன அம்மான் பெரிய அம்மான்னு தான் கூப்பிடும்.
டேய் ஐயா
வே-
நான் இரியா வேலை கேக்குறேன்.
ஏத்துறியா?
உன் குடும்பத்துக்கு வேலைக்கு ஏத்திக்கிறேன்.
நல்லா ஏத்து ஏத்து.
அதான் இருந்தாலும் என் தங்கச்சி எது சொன்னாலும் கேட்பான்.
ம் ம்
ஏங்க நீ ஒண்ணு பேசாதீங்க, உக்காரியா உக்காரு.
டேய் இங்க வா. டேய் வாங்கடி பொன்படி.
அண்ணா
அக்கா, என்னங்க ஏங்க மாமா கூப்பிடுறாரு என்னன்னு கேட்கலாண்டி.
இங்க வா. இருந்தாலும் என் வாழ்க்கையே இந்த பாரு, எச்சி பால் குடிச்சு வாங்குவ,
ம்
தானே. ம், ம்.
எச்சி பால் குடிச்சு வச்சவ.
எச்சி பாலை குடிச்சு வளர்ந்தது. ஏன் மிச்ச பாலை வச்ச? ஆ? ஆ.
ம் ம் ம்
இந்த வாங்கனியே என்கிட்ட விட்டு கொடு. அழகான ஆம்பளை புள்ள பெத்து உன் கையில வளர்த்து நீ குடுக்க குடுக்கிற, நீ வளர்த்து வா செல்லம்மா.
நீ ஆம்பளை பிள்ளை அழகா பெத்தி
நீங்க ஒண்ணு பேசாதீங்க, நீங்க ஒண்ணு பேசாதீங்க.
நான் பேசுறேன் பேசுறேன்.
இப்பதான் திரியில நெய்யை ஊத்தி ஏத்துறேன், கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துறேன்.
ஊத்துறியா?
கொழுந்து விட்டு எரியும் போது சொல்ற இரு.
தங்கா இருந்தாலும்
அக்கா, அந்த மாங்கனி நான் சாப்பிட்டுட்டு அழகான ஆள் கொஞ்சம் பெற்று கொடுக்கறேன்டி. நீ குழந்தை பெத்தினா அதே வள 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 நோப்பட்ட கோழி மாதிரி வள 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 கிடக்கண்டி.
ஏய்
அக்கா தங்கச்சி உடம்ப பாரு எப்படி இருக்குதுன்னு நான் வந்து அந்த மாங்கனி நான் சாப்பிட்டு அழகான ஆள் கொஞ்சம் பெற்று தரேன்.
இல்லையா
நீ பிள்ளைய வச்சுக்கிட்டு தின்ன மேல உட்காந்துட்டு ஓ ஐ, ஓ ஐ அப்படின்னு ஆட்டியாடி.
தங்கா ஐயா முந்தி முதலாக இந்த குடும்பத்துல நான் தானே வேலை கேட்டு வந்தோட பையா.
அதான் இப்ப ஏத்தி நிக்கிறேன் நானு. நான் ஏத்து, நீ கவலைப்படாத.
சரி, எல்லாம் வந்து ஏத்துறாளே, இவ புள்ள பக்கி வந்து நான் தான் வந்து ஏத்துறேன்.
நீ கேட்க வேண்டானே.
அந்த விளக்க நான் தான் என்ன ஊத்துறேன், நான் தான் திரும்ப போட்டேன்.
சத்தம் போட்டு பேசாத, உடம்புக்கு ஆகாது.
ஆவாது, என் உடம்பு கடிச்சு உனக்கு தெரியுது.
இருந்தாலும் அந்த மாங்கனி எங்கிட்ட டேய் குடிக்க முடியுமா முடியாத? நீ
குடிக்க முடியுமா முடியாதா? முடியாதடி, முடியாது. அடியே சத்தியம்.
ஏத்திட்டேன்.
சக்காத்தி கேட்கலா?
என்ன வச்சா என்ன போய் சக்காலத்தி என்ன சக்காலத்தி கேட்டாரா?
இரு வரேன். இரு தேவையா போனேன்.
என்ன சக்காலத்தி கேட்டாரா?
உங்க அம்மால
டேய் என்னடா
விலைக்கு ஏத்திட்டேன்.
ஆ வந்துட்டு
பத்திக்கிச்சு. அது எரியிற வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் இந்த மூலையிலே குந்து நான் பாத்துக்கிறேன்.
டேய் இங்க வா. டேய் இந்த நாடகத்தை வச்சு இதோட பதிமூணு சேர வச்சுக்கிறாரு விடுவேன்.
சக்காலத்தி கேட்டாரா என்ன? டேய்
ஆமா,
அதனாலதான் உன்னை தனியா உட்கார வச்சுட்டேன்.
ஏய் அழகி, ஏய் வாடாங்க.
சேர்
ஏய் உனக்கு என்ன வச்சா என்ன வருவேன்? ஏ சக்காலத்தி, வயசுக்கு வந்த நாயி, வாங்கி தின்ன நாயி, வயசுக்கு வந்து பதினாறு ஆயிரம் வயசு நடந்தா போனா போகுது.
கேட்டாலே ஒரு கேள்வி. அதானே கேட்டாலே ஒரு கரம்பேறு கண்டா.
அருந்தே என்னைய சக்காலத்தி, அடி சக்காலத்தி வாயமா. அடி சக்காலத்தி, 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 சக்காலத்தி வாயமா. ஆட்டி ஆட்டி நடக்கிறாளே போனது. பேசுங்க, நீங்க பேசுங்க.